இல்லைன்னா வாழ முடியாது.
அண்ணா ஏதாவது என்னண்ணே ஏ அப்பா பழகிருக்கும் போல எல்லாமே குளூர்.
ஆமாம், கிளைமேட்டு கூட ஓகே. வருமானம் இருந்தாலும் சாப்பிட முடியும், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும்.
ஆமாம், இதில் நான் இதில் போங்க, நேராக போங்க, நேராக
பூச்சி பட்டு பயம் வேறு.
இல்லாதவங்களாம் இடத்த காலி பண்ணிட்டு கீழே போயிட வேண்டியதுதான்.
கீழே போய் வேண்டியதான். இது கூட ஓகே ஆளே கௌதமு.
பூச்சி பட்டு பயம் வேறு இருக்கும் நமக்கு.
அது ஒன்று, இன்னொன்று மாரி இது கூட ஓகே.
ஆ,
ஆனால் கொல்லிமலை ரொம்ப பாவம் ஆள், கொடைக்கானல் மாதிரி ஆள்.
ஆமாம்.
அது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கவர்மெண்ட் பஸ் வருது இல்லை, காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று, இந்த மாதிரி எல்லாம் பஸ்ஸில் போய் வாங்கிட்டு அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்,
காலைல போனால் சாயங்காலம் வேலைக்கு போகிறவங்களும் அது கணக்கு பண்ணி தான் போவாங்க.
போவாங்க.
கீழே வேலைக்கு வர்றது, படிக்கிறது எல்லாமே அப்படி தான்.
கணக்கு தான் வாழ்க்கை, கால்குலேஷன் ஓடிட்டு இருக்கும். அப்படியே
ஆமாம், கேல்குலேஷன் தான். நம்மள தான் நினச்சாக்கள இங்கே எங்கேயும் போக முடியாது.
இங்கே ஓடிக்கிட்டு இருக்கோம்.
பைக் எடு கார் அடிஞ்சிட்டு போக முடியாது.
இப்போ நம்ம சுற்றி பார்க்க வரணுமே அவங்க நினச்சி வருவாங்களா? தஞ்சாவூர் பெரிய கோயில் மாரி ஏதாவது எடுத்துக்கலாம்.
வருஷத்துக்கு ஒருக்கா எங்கேயாவது வருவானுங்க. எது பெரிய கவர்மெண்ட் வேலை எதுனாலும் அவன் கீழே தான் வரணும்.
கீழே வரணும்.
இந்த சின்ன சின்ன வேலைகள் மேலே இருக்கும், அவ்வளோதான்.
வெளியே கொடுக்குறான். இப்போ கார் வருது ஆப்போசிட்டில் பைக்கா.
ஏன்னா போகும்போது பைக் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே இறங்கிடலாம்.
அதான் அப்படியே இது மட்டும் வச்சுட்டு அப்படியே பண்ணிட்டு இறங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம்,
நம்ம டிஏவாக இருந்துச்சுன்னா ஏன் நான் நேரம் இதாக பண்ணிட்டு லைட்டை போட்டு அது பாட்டு போயிட்டு காலேஜ் ஒரு வந்து.
நம்ம அப்படியே இருக்கோம்.
ஆ, கொல்லிமலை நம்ம என்டர்டெயின்மெண்ட் பண்ண மாதிரி இங்கே பண்ணலை.
இல்லை
இல்லை
நம்ம பூங்கா.
பெருசாக போட்டுக்க அது இதுன்னு எல்லாம் போனால் காசு தான். அது நல்ல கிளைமேட்டு போகும்போது சரியாக இருக்கும்,
ம். நம்ம ஒன்றும் இல்லை, அங்கே போயிட்டு குளிச்சுட்டு வந்தோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதுவே நமக்கு கிளைமேட்டை பார்த்துட்டு இதாகிட்டு.
அது வியூ பண்ண நினச்சி வச்சாலே அதை போகும்போது வரும்போதெல்லாம்
ஆ.
இல்லை வியூ பாயிண்ட்டை தவிர வேறு எதுவும் இல்லை.
கொடைக்கானல் மாதிரி தானே அசல் சின்ன கொடைக்கானல் அது. ஆமாம், இதெல்லாம் பரவாயில்லண்ணே. கொடைக்கானல்லாம் நீங்கள் எங்கே போனாலும் சரிண்ணே, இருபது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா டோக்கன் இல்லாமல் எங்கேயுமே போக முடியாது. இறங்கி கார் விட்டு இறங்க முடியாது.
வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம்.
ம்
எங்கால் தானே?
ம் சிவா
சொல்லுங்கண்ணா. Hello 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 hello. Signal இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை
சொல்லுங்கண்ணே. ஹலோ ஹலோ, ஒரு ஹோட்டல் இருக்கு பார்த்துக்க, இதில் இல்லையா?
ஏ சொல்ல சாரி தெரியும். போக சொல்கிற பிள்ளை மண்டியில் அரைச்சிடுவோம் மிளகா.
ஹலோ,
ஏங்க
கட் பண்ணி விட்ருவாங்களா? இன்னைக்கு அடிச்சு பிடிச்சி கட்டி பிடிச்சி உருட்டு கிடப்பாங்க ரெண்டு பேரும்.
அதுதான்.
மனுஷன் நொச்சு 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 நொச்சு. Hello hello hello.